ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஸ்கூல் ஓப்பன் இன்னும் பண்ணல. ஆனால் வந்து சப்ஜெக்ட்டுக்கு தேர்டு ஸ்டாண்டர்டுக்கு புக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த புக்கெல்லாம் சேர்ந்து நோட்டு books கொடுக்கல. இந்த நோட்டெல்லாம் வந்து 7000 7000க்கு வந்து ஸ்கூலில் கொடுத்தாங்க. ஸ்கூலில் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்கள் பாருங்கள், தேர்டு ஸ்டாண்டர்டுக்கு எத்தனை புக்குன்னு, எத்தனை நோட்ஸுன்னு. ஆனால் புக் கேட்டால் புக்கு தான் கொடுக்குறேன்னு கூப்பிட்டாங்க. ஆனால் போனோமா புக்கு இல்லை, நோட்டு மட்டும் வாங்கிக்கோங்க, ஸ்கூல் ஓப்பன் அப்போ புக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் புக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த புக்குக்கெல்லாம் நேம் போட்டு அடுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் புக்குக்கு நம்ம அட்டை போடலாம்.
நைட் நம்ம அட்டை போடலாம் புக்குக்கு.
புக்குக்கு அட்டை போடலாம்.
இப்போ நம்ம துணி மலிக்கலாம்.
புக்குக்கு நேம் பாருங்கள் எப்படி எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். தேர்டு ஸ்டாண்டர்ட் ஏ, இந்த குட்டி பையன்தான் தேர்டு ஸ்டாண்டர்டாம். இந்த குட்டி பையன் பார்த்துக்கோங்க, எங்கே மூஞ்சி கம்மிங்க. இந்த பையன் தான் தேர்டு ஸ்டாண்டர்டாம். பார்த்தா எப்படி இருக்குது? தேர்டு ஸ்டாண்டர்ட் பையன் மாதிரி இருக்கா, யூகேஜி எல்கேஜி பையன் மாதிரி இருக்கான்னு எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள்.